இப்போ ஒரு அஞ்சு ஆண்டுகளாக களை பறிங்கிறதே கிடையாது எங்கள் வயலில். களையை பறிக்கிறது, ஏன்னா களையை முளைக்கிறது இல்லை, களையை பறிக்கிறது இல்லை. ஒரு ஏக்கரை மூணு வயலாக பிரித்தோம். ஒரு வயல் வந்து ஒரு மா அப்படிங்கிற கணக்கில் பிரித்து அதுக்கப்புறம் அந்த வயலை சமன் செஞ்சோம். என்னுடைய பேர் தாமரை கண்ணன். நான் ஒரத்தநாடு தாலுக்கா கண்ணந்தங்குடி கிராமம். நான் இந்த ஆண்டுகளோட பதினேழு ஆண்டுகளாக இயற்கை விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கேன். அதில் ஒரு நாற்பது ரகம் பாரம்பரிய நெல்லை விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கேன். இப்போ விவசாயத்தில் பார்த்தீங்கன்னா அது நெல் விவசாயத்தில் தான் அதிகப்படியான வேலையாட்கள் தேவைப்படுது. மற்றபடி வாழை, தென்னை, கரும்பு இதில் கூட வேலையாட்கள் ரொம்ப கம்மியாக தான் பயன்படுத்தப்படும். ஆனால் நெல் விவசாயத்தில் தான் அதிகமான வேலையாட்கள் பயன்படுத்தக்கூடிய ஒரு நெருக்கடியான சூழல் இருக்குது. அப்போ இந்த வேலையாட்களை எப்படி குறைக்கிறது, நெல் விவசாயத்தில் வேலையாட்களை எப்படி குறைச்சி விவசாயம் செய்கிறது அப்படிங்கிறதுல தான் நம்ம ரொம்ப ஒரு பதினஞ்சு ஆண்டுகளாக அதுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக வேலை பார்த்துட்டே வந்தோம். இப்போ ரொம்ப வேலையாட்களை குறைச்சி பண்ணிகிட்டு இருக்கோம் அப்படிங்கிற ஒரு அனுபவம் தான். அதில் ரொம்ப முக்கியமாக பார்த்தீங்கன்னா விவசாயத்தில் நடவு, களைப்பறி, உழவு முறை இதிலெல்லாம் ஒரு சில மாற்றங்கள் பண்ணோம். அதில் முதல் மாற்றம் என்ன அப்படின்னா, நாங் நான் இயற்கை விவசாயம் பண்ணுறதுக்கு முன்னாடி எங்கள் அப்பா ரசாயன விவசாயம் பண்ணிகிட்டு இருந்தவர். அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு வயல் வந்து ஒரு நாலு மா, ரெண்டு ஏக்கர், அஞ்சு மா இந்த மாதிரி தான் நிலம் பரப்பளவு வச்சுருந்தார். அப்போ என்ன அப்படின்னு காரணம் கேட்கும்போது என்ன தெரிஞ்சுது அப்படின்னா, வயல் சின்னதாக இருந்தால் அதிகப்படியாக வரப்புகள் இருக்கும், அதனால் வரப்பு வெட்டு வேலைகள் அதிகமாக இருக்கும். டிராக்டர் உழுவும் போது பெரிய வயலாக இருந்தால் பாயிண்ட்டு கம்மியாக உழுவும், அறுவடை மிஷின் அறுக்கும் போது மணிக்கணக்கு குறையும் அப்படிங்கிற காரணத்தினால வயல் பெருசாக வச்சுருக்கோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நாங்களும் அந்த அதே முறையை பயன்படுத்தி ஒரு ரெண்டு ஆண்டுகள் விவசாயம் பண்ணி பார்த்தோம். ஆனால் எங்களால் களை கட்டுப்படுத்த முடியலை, நடவாட்களோட வேலைகள் ஆட்களை குறைக்க முடியல, வயலை சமன் செய்ய முடியலை, எதெல்லாம் அடிப்படை வேலையோ அதை எதையுமே அதில் செய்ய முடியல. நிறைய நஷ்டம் வந்துகிட்டே இருந்தது. அவர் ஒரு கட்டத்துக்கு மேலே தான் புரிதல் வந்தது, நிலத்தை சின்னதாக்குனா தான் நம்ம சரி பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு நிலை வரும்போது ஒரு ஏக்கரை மூணு வயலாக பிரித்தோம். ஒரு வயல் வந்து ஒரு மா அப்படிங்கிற கணக்கில் பிரித்து அதுக்கப்புறம் அந்த வயலை சமன் செஞ்சோம். சமன் செஞ்ச பிறகு என்ன நடந்ததுன்னா, வயல் ஒரே சீராக இருந்தது. அதில் நம்ம தண்ணி பாய்ச்சறது அளவாக கட்ட முடிஞ்சது, களைகள் இல்லாமல் தண்ணி கட்ட முடியும். ஒரு பக்கம் அதுக்கு முன்னாடி இப்போ தண்ணி கட்டணும்னா ஒரு பக்கம் பில்லு அதிகமாக ஆகிடும், ஒரு பக்கம் பயிர் அழுகி போயிடும். இந்த வயல் சமன் செஞ்சதுக்கப்புறம் அந்த பிரச்சனை வெளில வந்தோம்.
அடுத்தது என்ன நடந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நடவாட்கள். நடவாட்கள் பார்த்தீங்கன்னா எங்களோட வந்து கரம்பை மண், டிராக்டரை வச்சு தான் உழவு ஓட்டுவோம். ஒரு ஒரு முறை நடவு செய்கிறதுக்கு மூணு சால் உழவு உழுவுற மாதிரி இருக்கும். மூணுமே டிராக்டரை வச்சு தான் உழவு ஓட்டுவோம். அப்போ முதல் முறை உழுவும் போது ஒரு அரை அடி ஆழம் பதிஞ்சிரும். இரண்டாவது முறை மூணாவது முறை உழுவும் போது நடவப்ப உழுவும் போதெல்லாம் அந்த வயல் கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை அடியிலேருந்து ரெண்டு அடி ஆழம் பதிஞ்சிரும். அப்போ நடவாட்கள் வந்து ஒரு ஏக்கருக்கு ஒரு இருபது ஆள் தேவைப்படுது. அப்போ என்ன நடக்கும்னா நடவாட்களே காலை உள்ளார விட்டு எடுக்கும்போது முட்டி வரி அந்த உலையில கால் போயிடும். அப்போ ஆழமாக காலை விட்டு விட்டு எடுக்கும்போது அவங்களால ரொம்ப நாளைக்கு வேலை செய்ய முடியாது. அதனால் இருபது ஆட்கள் குறைஞ்சி வேலை செய்ய மு நடவு நட முடியாது அப்படிங்கிற நிலை இருந்துச்சு. அப்புறம் இந்த வயல் சமன் செஞ்சு ஒரு வயலுங்கிறது ஒரு மா, அதாவது நூறு குழியாக மாற்றிட்டு அதை வந்து ஒரு முறை வந்து பவர் வீடர் வச்சு உழுதுட்டு பாக்கி மூணு முறை வந்து மாட்டில் பரமா செட்டு வச்சு உழவ ஆரம்பித்தோம், மாடு கட்டி உழுவ ஆரம்பித்தோம். அப்போ என்ன நடந்தது அப்படின்னா, ஒரு முறை இந்த வயலை சமன் செஞ்சோம்னா மறுபடியும் இந்த டிராக்டர், ஏன்னா அதோட வெயிட்டு கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு அஞ்சரை டன் வெயிட் வரும். அதை உள்ளார விட்டு இழுக்கும் போது என்ன பண்ணுவோம், ஆட்டோமேட்டிக்காக நம்ம மேடு பள்ளம் சமன் செஞ்சது மறுபடியும் மேடு பள்ளம் ஆகிடும். ஆனால் நாங்கள் பவர் வீடரை வச்சு ஒரு சால் மொதல் சால் மட்டும் உழுதுட்டு மறுபடியும் எல்லாமே மாட்டை வச்சு உழுவுறதுனால என்ன நடந்ததுன்னா அந்த மேடு பள்ளம் நடக்கிற மறுபடியும் மேடு பள்ளம் ஆகுறது இல்லாமல் ஆயிடுச்சு. அப்போ ஒரு முறை செஞ்ச வேலை மறுமுறை செய்யுங்கிற அவசியம் இல்லை. அடுத்தது என்ன நடந்ததுன்னா வயல் சின்னதாக இருந்ததுனால எது மேடு எங்கே பள்ளம் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுது. அதனால் அந்த வயலை எளிமையாக சமன் செய்ய முடிஞ்சுது. அப்புறம் என்ன பண்ணோன்னா இந்த நடவு முறையில் என்ன நடந்ததுன்னா இப்போ எல்லாம் வந்து எங்களுக்கு கண்கால் அளவு கூட, அதாவது ஒரு அரை அடி கூட வயல் தான் இறங்குது. இதனால் என்ன நடக்குதுன்னா ஒரு ஒரு சால் குபேட்டால உழவு ஓட்டிட்டு சேரடிச்சிருவோம். அடிச்சுட்டு ஒன் வீக் அதை வந்து காய்ச்சலும் பாய்ச்சலுமா வைப்போம். அப்போ என்ன நடக்கும்னா அது மேலே உள்ள களை விதைகள் எல்லாம் முளைச்சிக்கிட்டே இருக்கும். ஒரு வாரம் கழிச்சு தண்ணி கட்டி மறுபடியும் பரம் மாட்டை வச்சு பரமா செட்டு ஓட்டிடுவோம். இதே மாதிரி ஒரு வாரத்துக்கு ஒரு முறை அப்படின்னு ஒரு மூணு முறை உழவும் போது அந்த அரை அடியில் உள்ள களை விதைகள் எல்லாம் முளைச்சி மண்ணுக்கு தேவையான தலை சத்தா மாறிடும். அப்போ நடவு நட்டுறதுக்கு அப்புறம் அங்கே களைகள் முளைக்க விதைகள் இருக்காது. அதனால் களை கட்டுப்பாடு ஆயிடுச்சு. அடுத்தது தண்ணி வந்து இப்போ நாங்கள் நடவு நடுறப்ப இப்போ வந்து ஏக்கருக்கு எட்டு ஆள் தான் தேவைப்படுது. ரெண்டு ஆள் கயிறு பிடிச்சிக்கிறாங்க, ஆறு ஆள் நடவு நடுறாங்க. முன்னாடி இருபது ஆள் நடந்த வேலை இப்போ வெறும் எட்டு ஆளில் தான் அந்த வேலையை செய்கிறோம். ஏன்னா அந்த வயல் வந்து எளிமையாக இறங்குறது இல்லை, வேகமாக நடக்க முடியுது. அதனால் அவங்களுக்கு எனர்ஜி கம்மியாக செலவு பண்ணுறதுனால நல்லா வேகமாக நடுறாங்க. பயிரோட கிளை வெடிப்பு திறன் உழவுல அந்த அரை அடியிலேயே அந்த உழவை நிப்பாட்டி இருக்கிறதுனால மேலே உள்ள இலைத்தலைகள் எல்லாமே அந்த மேலே அரை அடியிலேயே மக்கிறதுனால பயிருக்கு தேவையான போதுமான எல்லா மண் வளமும் கிடைச்சிருது. அதனால என்ன நடக்குதுன்னா நல்ல கிளை வெடிப்பு திறன் நிறையா இருக்குது.
தண்ணி என்ன பண்ணுறோம், நடவு நட்டு முப்பது நாள் வரையும் தண்ணியை ஒரு அந்த வெயில் வந்து மண்ணில் படாத அளவுக்கு தண்ணி தேக்கி வச்சுருப்போம். முப்பது நாளைக்கு அப்புறம் நீர் மறைய நீர் கட்டுவோம். இன்னைக்கு தண்ணி கட்டுறோம்னா மூணு நாளில் குடிச்சிரும், நாலாம் நாள் எல்லா தண்ணியும் குடிச்சிச்சான்னு பார்த்துட்டு மறுபடியும் தண்ணி கட்டுவோம். அப்போ முப்பது நாள் வரையும் தண்ணி தேக்கி வைக்கும் போது இந்த மூணு மூணு வார உழவு முடிந்தது அப்புறம் அந்த கொஞ்ச நெஞ்ச ஒன்று ரெண்டு களைகள் பில்லு இருந்தாலும் அந்த முப்பது நாள் அந்த தண்ணியை நம்ம நிர்வாகம் பண்ணுறதுனால எந்த விதமான களையும் முளைக்காது. முப்பது நாளில் அந்த பயிர் நல்லா சுடராக ஆகிடும். அதுக்கப்புறம் நம்ம நீர் மறைய நீர் கட்டணும்னா பயிர் நல்லா கிளைப்பிடுதல் நிறையா வந்து நல்லா வளர்ச்சி பெறும். அப்போ நாங்களாம் இப்போ ஒரு அஞ்சு ஆண்டுகளாக களை பறிங்கிறதே கிடையாது எங்கள் வயலில். களையை பறிக்கிறது, ஏன்னா களையை முளைக்கிறது இல்லை, களையை பறிக்கிறது இல்லை. அப்போ களைப்பறிங்கிற வேலையிலேருந்து வெளில வந்துட்டோம். இந்த ஒரு ஒரு வயல் ஒருமா அப்படின்னு வச்சுருக்கிறதுனால இந்த வரப்புகள் அதிகமாக இருக்குது அப்படிங்கிறதுனால என்ன பண்ணோம், அதையும் ஏதாவது வருமானம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அதில் எல்லாத்துலேயுமே ஒரு இருபத்தஞ்சி அடிக்கு ஒரு தென்னம்பிள்ளை போட்டிருக்கோம். தென்னம்பிள்ளைக்குலேருந்து ஒரு நாலு அடி தள்ளி வாழை போட்டிருக்கோம். அப்புறம் கொஞ்சம் வீட்டுக்கு தேவையான பழ மரங்கள்லாம் பண்ணலான்னு இப்போ கொஞ்சம் கொய்யா மரம், நெல்லிக்காய் இதெல்லாம் இந்த வரப்புகளில் நம்ம தே வீட்டுக்கு தேவையான உணவு காடுகளையும் அதிலேயே கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி இப்போ கொஞ்சம் பழ மரங்களை ரீசெண்டாக வேலை பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கி கூட கொஞ்சம் ஒரு ஐம்பது வாழைகள் போட்டிருக்கோம். இப்போ அந்த வரப்புகள் என்ன ஆகுதுன்னா, இந்த தென்னை மரம் வரப்புகள் இருபத்தஞ்சு அடிக்கு ஒரு தென்னை மரம் இருக்கிறதுனால வரப்புகள் ஃபுல்லாகவே அந்த வேர் போகிறதுனால பில்லோட அளவு குறைஞ்சிருது. இப்போ வரப்பு வெட்டுறது இல்லை, பொம்பளை ஆளுங்களை விட்டு அந்த ஓரத்தில் உள்ள பில்லை மட்டும் அறுத்துறது. அறுத்துட்டு இப்போ வரப்பு வெட்டு வேலையும் நிப்பாட்டியிருக்கோம். அதனால் விவசாயத்தில் தொடர்ச்சியாக வேலையாட்களை குறைச்சி பண்ணிகிட்டே வந்துட்டுருக்கோம்.